வணக்கம். ஆ, குளிரான ஒரு மாசத்துல என்ன இன்னைக்கு மழை, அவ்வளோதான் எக்ஸ்ட்ராவா. இன்னைக்கு நாம பார்க்க போற பாசுரம் அங்கண் மாஞால தரசர் கபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இதற்கான என்னுடைய சிறிய டிரான்ஸ்லேஷன் வந்து the renowned powerful kings of several domains who had the ego and pride fell to your feet for obeisance. Even when such persons are shameful to their ignorance and bow, we small girls are in surrender to you without any know-how. Please open your lotus-like eyes that are large, like a small tinkle bell of anklets, half open mirage. We are just small, we can't handle the light of sun and moon bountiful. It looks splendor, adorable. Please don't open in full. தான் மிகவும் அற்புதமான ஆச்சரியமான இந்த பாசுரத்துல பகவானின் கண்ணழகை பற்றி மெயினா வந்து ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார்கள். அவருடைய கண் வந்து திங்களும் ஆதித்யனும் சேர்ந்தார் போல இருக்குமா. திங்கள்னு ஏன் சொல்றாங்க? திங்கள் வந்து குளிர்ச்சி, ஆ இரவுல வருது குளிர்ச்சியான பார்வை. ஸோ பக்தர்கள் மேலேயும் சரி, யார் யாருக்கு மேல கம்பேஷன் தேவைப்படுறதோ எம்பெருமான் குளிர்ந்த கடாட்சியத்தை அவர்கள் மீது செலுத்துகிறான். ஆனா வந்து இப்போ பகாசுரன், கம்சன், ராவணன், சாணூரன், ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் இது போன்றவர்கள் கிட்ட அவர் வந்து குளிர்ந்த கடாட்சமா காட்ட முடியும்? அவங்க ஏற்கனவே எல்லாத்தையும் அட்வான்டேஜ் எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த உலகத்துல பல பேர் கஷ்டம் கொடுக்கறதுக்குன்னே கூட இருந்துட்டு இருப்பாங்க அவங்கெல்லாம். ஸோ அவங்க மேல வந்து ரக்ஷகன் என்பதால் அவர் வந்து அப்படியே சுட்டரிக்கிற கடாட்சத்தை தான் காட்ட முடியும். அப்படியே வந்து எரிச்சு விட்டுருவார் அப்படின்ற மாதிரி தான் பயம், நடு நடுங்க செய்யணும் அவங்கள. ஸோ ஆதித்யன், பல ஆதித்யன், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் ஆஃப் சன்னோட ஒரு ஒரு கோபத்தை வந்து காட்டுவாராம் அவங்க மேல. ஸோ அங்கன் மாஞால தரசர் கபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. பெரிய பெரிய அரசன்லாம் வந்து தான் ரொம்ப கிரேட்டுன்னு நினச்சிட்டு ஆ இந்த உலகத்தை ஒரு ஒரு பகுதியை ரூல் பண்ணிட்டு இருக்கிற அரசன்லாம் நினைச்சிட்டு இருப்பான். அவன் ஈகோலாம் அழிஞ்சு அங்கன்மானியாலத்து அரசருக்கு அபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல். உண்மை தெரிந்ததும் உன் பள்ளிக்கட்டிற்கீழே உன் படுக்கை கிட்ட சங்கம் இருப்பது போல் வந்து தலைப்பெய்தும் கிங்கிடி வாய் செய்து தாமரை பூ போலே. நாங்கள்லாம் சின்ன சின்ன பெண்கள், இந்த உவமைக்காக சொல்றோம். பெரிய பெரிய அரசரை வெட்கி தலை குனிஞ்சு தாங்கள் யார் என்பதை உணர்ந்து உங்ககிட்ட வராங்க. நாங்களோ சின்ன பொண்கள், எங்களுக்கு வந்து நாங்கள் யாருன்னு உணரணும்னு கூட கிடையாது. ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடையாது, இது கிடையாது. நாங்களோ ஆயர் பெண்கள், பக்தி என்பதை தவிர மற்றது எதுவும் அறியாத பெண்கள், சிறு பெண்கள். கிங்கிடி வாய் செய்து தாமரை பூ போலே. இந்த தாமரை மலர் ஃபுல்லா மலராம அப்படியே மலர தொடங்கும் பொழுது என்ன ஒரு அழகு இருக்கும். அப்புறம் வந்து நம் காலில் போட்டிருக்கும் சலங்கை, அந்த சலங்கையோட மணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பன் ஆன மாதிரி இருக்கும், ஆனால் ஃபுல்லாகவும் ஓப்பன் ஆயிருக்காது. அப்படிப்பட்ட கண்களை உடையவன், ரம்யமான கண்களை உடையவன், அதிசயமான கண்களை உடையவன். ஆல்மண்ட் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. பாதாம் இருக்குல்ல, பாதாம் பருப்பு, அதோட விழி அழகு, அது வந்து விழியா இருந்தா கூட எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட அழகை உடையவன் எம்பெருமான். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. சின்ன சின்னதா சின்ன சின்னதா குட்டி குட்டியா ஸ்லோவா தான் நீ திறக்கணும். ஃபுல்லா திறந்து பார்த்தேன்னா நாங்க தாங்க மாட்டோம். ஏன்னா ஒரு கண் அப்படியே தேஜஸ்ல ஜொலிச்சுண்டு ஆஹ் இருக்கு, குளிர கடாட்சிட்டு இருக்கு சந்திரன் போல. இன்னொரு கண் வந்து அப்படியே சுட்டரிக்கிற சூரியன், பல சூரியன்கள் போல இருக்கு. உன் பார்வை அப்படிப்பட்ட ஒரு ஒளி பொருந்திய பார்வை. பலருக்கு ஆத்ம அனுபவம், விஷன் என்பதற்கும் வெறும் சீயிங் என்பதற்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. விஷன் வேணும் எல்லாருக்கும். அந்த விஷனை கொடுக்கக்கூடிய பார்வை, ஆத்ம அனுபவத்தை கொடுக்கக்கூடிய பார்வை, ஆத்ம சாட்சாத்காரத்தை கொடுக்கக்கூடிய பார்வை. செங்கண் சிறு சிறிதே எம்மேல் வழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். ஒரு சைடு திங்கள், இன்னொரு சைடு ஆதித்யன் எழுந்தாற்போல். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் எம்பாவாய். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாமே என்னையோட போட்டும். ஏ கண்ணனே, ஏ பெருமானே, உன் கண்ணழகு இப்படிப்பட்டு இருக்கு, உன் கண்ண உன் கண்ணழகுக்கு ஈடு இணையே இல்லை. இதை பலவிதமான ஆச்சாரியர்கள் விதவிதமா பாடியிருக்கார்கள். எம்பெருமானின் கண்ணழகு மட்டுமில்லாமல் நமக்கு வந்து ஆச்சாரியர்களோட கட்டாட்சமும் முக்கியம் என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காகவே நம் மதுரகவி ஆழ்வாரும் கண்ணினும் சிறுத்தாம்பு என்றே ஆரம்பித்தார்கள். கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனின் நன்னித்தேன் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே.
அவ்வாறு தாமோதரனாக கட்டப்பட்டு யசோதை பிராட்டிக்கு நின்ன கண்ணன் எம்பெருமானின் பேரை கேட்பதை விட என் ஆச்சாரியனின் பேர் இன்னும் எனக்கு வந்து அப்படியே அமுதூறுகிறது, அவன் பேரை கேட்டாலே சூப்பரா இருக்கு என்று கண்ணினும் சிறுத்தாம்பினால் என்றும் ஆரம்பிக்கிறார்கள். ஸோ அது மட்டுமல்ல, அமலனாதி பிரான்ல ஆழ்வார் வந்து ரங்கனின் கண்ணழகின் மீது ஈடுபடுகிறார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே, அண்டர்கோன் அணி அரங்கனின் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. ஸோ எம்பெருமானின் கண்ணழகு எம்பெருமானின் கருணைக்கு பாத்திரமாவது, அதற்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதையும் ஆண்டாள் நாச்சியார் இங்கே நமக்கு அழகாக தெரிவிக்கிறார். காலையிலேருந்து நானும் மழை நிற்கும் நிற்கும் நிற்கும்னு யோசிச்சு பார்த்தேன், நிற்கிறதா இல்லை. சரி, மழை பெஞ்சா என்ன, இன்னைக்கு நம்ம பேச போகிறதோ கருணை கடாட்சத்தை பற்றி. அந்த கருணையை பற்றி பேசுறதுக்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வேணுமா? மழை மழை இல்லைன்னா தான் அதிசயப்படணும். அந்த கருணை இந்த ஸ்ரீ மேலேயும் பொழிஞ்சு இதை கேட்குற உங்க மேலேயும் பொழியணும். எம்பெருமானின் கண்ணழகு, எம்பெருமானின் கண் ஒளி வெளிச்சம் பல திருஷ்டிப்படாம நம்ம எல்லாருமே சௌக்கியமா நல்லா இருக்கணும் என்று இந்த தனுர் மாசம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆண்டாளுடன் கூடி நம் கண்ணனை கண்ணனை அனுபவிப்போம் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.